நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுடைய பிறந்த நாளைக்கு தலைவரோட கூலி படத்தோட அப்டேட்டும் ஜெயிலர் 2 படத்தோட அப்டேட்டும் வெளியாகும் அப்படின்னு தகவல்கள்லாம் வெளியாகிட்டு இருந்தது. பட் இன்னுமே எந்த அப்டேட்டும் வெளியாகலையே அப்படின்னு எல்லாருக்கும் கொஞ்சம் குழப்பமாச்சு. அந்த குழப்பத்தை தீர்க்கும் வகையில் தான் இப்போது லோகேஷ் கனகராஜும் அனிருத்தும் ஒரு அற்புதமான செயல் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதாவது இன்றைக்கி சாயங்காலம் 6 மணிக்கு அப்டேட் வருது அப்படிங்கிறத அவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதனால் கட்டாயமாக கூலி படத்தோட அப்டேட் வந்து இன்றைக்கி சாயங்காலம் 6 மணிக்கு வெளியாகுது. பட் ஜெயிலர் 2 பற்றி ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா நெல்சனும் இன்னும் ஒன்றும் பேசாமல் இருக்கார். தலைவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து போட்டதோடு அவர் வந்து கம்முன்னு இருக்கார். சர்ப்ரைஸாக ஏதாவது கொடுக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணுறாங்களோ என்னவோ தெரில. சரி, அதை வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் 6 மணிக்கு கன்ஃபார்மாக Coolie update வருது. தலைவரோட ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் ஏற்கனவே தளபதி படம் வந்து ஒரு ஃபுல் மீல்ஸாக அமைஞ்சிருக்கு. கூடவே இப்போது கூலி படத்தோட அப்டேட்டும் வெளியாக போகுது. இதை விட தலைவரோட ரசிகர்களுக்கு வேற என்ன வேணும்? தலைவரோட இந்த இனிய பிறந்த நாளில் அவர் இன்று போல் என்றும் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வோம். வாழ்க சூப்பர் ஸ்டார், வளர்க அவர் புகழ். தலைவரோட ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு நீங்கள் உதவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கூகுள் பே, ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம். நீங்கள் பெருசாக தான் உதவி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் கொடுக்குறது ஒரு 10 ரூபாயாக இருந்தாலும் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய உதவியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இதுவரையும் கொடுத்த ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போகும் ஆதரவுக்கும் நான் வந்து தலைவணங்கி நன்றி சொல்லிக்கிறேன்.